சமூக வலைத்தளத்தில் பிரபலமான இளம் பெண் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. அது தவிர இலங்கையின் பிரபலமான நடிகை உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இமாசி கெட்டியாராட்சி எனப்படுகின்ற இளம்பெண் உயிரை மாய்த்துக் கொண்டமை தொடர்பான செய்திகள் தற்பொழுது அதிக அளவிலே வெளிவந்து கொண்டிருக்கின்றது. தென்னிலங்கையைச் சேர்ந்த, அதாவது ஹம்பாந்தோட்டையைச் சேர்ந்த 24 வயதுடைய இமாசி எனப்படுகின்ற இளம்பெண்ணே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருக்கின்றார். மரம் ஒன்றில் தூக்கிட்டு இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தற்பொழுது வெளியாக இருக்கின்ற செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனை தாண்டி அந்த இளம்பெண்ணின் மரணத்திற்கு காதல் தான் காரணம் என்று கூறப்படுகின்றது. காதல் விவகாரம் காரணமாகவே மனமுடைந்த குறித்த இளம்பெண் இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. Tik tok சமூக வலைத்தளம் மூலம் மிகவும் பிரபலமாக குறித்த பெண் திகழ்ந்து வருவதாகவும், இதனால் அந்த பெண் உயிர் மாய்த்திருக்கின்ற செய்தி இலங்கை அளவில் பேசப்படுகின்ற ஒரு விடயமாக மாறி இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அது தவிர உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது எதற்கும் தீர்வல்ல என்று போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இந்நிலையில் கடந்த மாதம் அளவிலே கிளிநொச்சியிலும் இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவாகியிருந்தது. ஒரு இளைஞன் காதல் விவகாரம் காரணமாக, அதாவது காதலி காதல தினத்திற்கு யாழ்ப்பாணத்திற்கு வர மறுத்ததால் உயிரை மாய்த்துக் கொண்டதாக ஒரு செய்தி வெளியாகியிருந்தது. அது தொடர்பான செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்நிலையில் கிளிநொச்சியாக இருக்கட்டும், கம்பாந்தோட்டையாக இருக்கட்டும், இந்த காதல் விவகாரம் காரணமாக உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற சம்பவங்கள், அதுவும் சிறிய சிறிய காரணங்களுக்காக காதலர்களுக்கு இடையிலே ஏற்படுகின்ற முரண்பாடுகள் காரணமாக இவ்வாறான விபரீத முடிவுகளை இவர்கள் எடுக்கின்றார்கள். இதிலே முக்கியமான பார்க்க வேண்டிய விடயம், இந்த Tik tok தளத்தில் பல பேர் பின்பற்றுகின்ற ஒரு பெண்ணாக அந்த பெண் இருக்கின்ற, அந்த பெண் உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது அந்த பெண்ணை பின்தொடர்ந்து வருபவர்களுக்கு அது ஒரு தவறான முன்மாதிரியாக மாறிவிடுகின்றது. ஆகவே இவ்வாறானவர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். எங்களது முடிவு எங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும், அது தவிர எங்களை பின்பற்றுபவர்களையும் பாதிக்கும் என்பதை கொஞ்சம் யோசித்து பொறுப்புடன் உங்களது முடிவுகளை எடுக்க வேண்டும். அதை தவிர உயிரை மாய்த்துக் கொள்வது என்பது எந்த வகையிலும் எந்த பிரச்சனைக்கும் தீர்வாகாது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மற்றொரு செய்தியாக, இலங்கையின் பிரபல நடிகையான சுசந்தா சந்திரமாலி எனப்படுகின்ற பெண் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. உடல்நலக் குறைவால் அவர் தொடர்ந்து பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அவர் உயிரிழந்திருப்பதாக கூறப்படுகின்றது. அவர் 61 வயதில் இவ்வாறு மரணமாகி இருக்கின்றார். இது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அது தவிர அவரின் மகளும் தற்பொழுது இலங்கையிலே ஒரு முன்னணி நடிகையாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரின் மரணத்திற்கு திரையுலகைச் சேர்ந்த பலரும் தங்களது இரங்கல்களை தெரிவித்து வருகின்றார்கள். சிங்கள மொழிகளில் திரைப்படங்களை நடித்த ஒரு பெண்ணாக, சிங்கள மொழிகளில் கடந்த காலங்களிலே ஒரு முன்னணி நடிகையாக வலம் வந்தவராக இவர் இருக்கின்றார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.